Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் கௌரிபாய். நான் பிறந்தது ஒரு கிராமத்தில், வளர்ந்தது இன்னொரு கிராமத்தில். அந்த கிராமத்து அனுபவங்கள்லாம் ரொம்ப சுவையான அனுபவங்கள். அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். எல்லாரும் கேட்டு மகிழுங்கள். வாங்க, எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலி. ஜே ஜேன்னு ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர். இருபத்தஞ்சி பேருங்கிறது சகஜமாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் வாழ்க்கை. டெய்லியும் ஒரு கோவிலுக்கு போகணும், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஒருத்தர் போய் சொல்லணுங்கிறதே கிடையாது. பண்டிகைகள்லாம் வந்தானாக்கா ரொம்ப குதூகலமாக இருந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் இருக்கோம் இல்லையா? ஜே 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 ஜேன்னு வீட்டில் மனுஷாலும் இருக்கிறதுனால வீடெல்லாம் நல்லா பளிச்சுன்னு மொழுகி நிறையா நல்லா கோலம் போட்டு, அப்போல்லாம் வந்து காவி செங்காவி வெள்ளைக்காவின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளையும் சிவப்பும் அடிப்பாங்களே, அது வந்து ஒவ்வொரு விஷயத்து விசேஷத்துக்கும் கிராமத்தில் அடிப்பாங்க. அதெல்லாம் போட்டால் வீடு பளிர்னு இருக்கும். நமக்கே என்ன சொல்கிறது, ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருப்போம் நம்ம. நமக்கு உற்சாகம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அப்படியே ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு இருக்கோம். அப்படிலாம் இருக்கும். அப்போலாம் பாயசம் உடையோட என்ன ஃபுல் மீல்ஸு பக்காவாக ஒவ்வொரு பண்டிகைக்கும் அதுமாரி வ விலாவரியான சமையல் இருந்துட்டு இருக்கும். வாழை இலை சாப்பாடு இருக்கும். எல்லாத்தையும் பொரிச்ச அப்பளம், வெறும் நாளில் பொரிச்ச அப்பளம் கேட்கவே கூடாது. சுட்ட அப்பளம் உண்டு நைட்டில், அப்போ ச கரியா இல்லாததுனால அதுவும் பாதியாக ஒன்றாங்கிறது அவங்க சொல்கிறது அவ்வளோதான் இருக்கும். விசேஷம் வந்துட்டு எங்களுக்கு ஜாலி என்னென்னா பொரிச்ச அப்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு மகிழ்வாக இருந்துட்டு இருக்கும். வயது வாரியாக தாத்தா பக்கத்தில் பெரியப்பா, பக்கத்தில் அப்பா, பக்கத்தில் சித்தப்பா, அதேமாதிரி வரிசையாக உட்காருவாங்க எல்லாரும் இலையில. அப்போல்லாம் குழந்தைகளும் அந்த வயசு ரீதியாக உட்காந்துப்பாங்க. அப்புறம் நாங்கள் பெண் குழந்தைகள் அது ஒரு பக்கம் வயசு ரீதியாக உட்காந்துப்போம். எல்லாருக்கும் போட்டால் குதூகலமாக சாப்பிடுவோம். ஆனால் ரொம்ப அரட்டை அடிக்கக்கூடாது, அதெல்லாம் ஸ்ட்ரிக்ட்டு. சாப்பிடும்போது பேசக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சொல்லுவாங்க. இப்போ சயின்டிஃபிக்காக சொல்லிட்டு இருக்காங்க, டிவி பார்த்துட்டு பே பேசிகிட்டே சாப்பிடாதீங்களா. அப்போ வந்து எங்களுக்கு அதுவே வாழ்க்கை முறை. அவங்கள பார்த்து அப்படியே கற்றுண்டோம். ஒன்று ஒன்றுமே அதுவே கற்றுண்டது தான். எங்களுக்கு போய் எஜுகேட் பண்ணி அட்வைஸ் பண்ணிங்கிறதுலாம் கொஞ்சம் தான். ரொம்ப சந்தோஷமாக வருவோம் ஒவ்வொரு பண்டிகைக்கும். அப்போ பணங்காசு எங்ககிட்ட குடும்பத்தில் கம்மியாக இருந்ததுனால ட்ரெஸ் எல்லாம் நிறைய கிடையாது. தீபாவளிக்கு மட்டும்தான் புதுசு, மற்ற போதெல்லாம் புதுசுன்னே கேட்கக்கூடாது. கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க குழந்தைகளுக்கு பர்த்டேனா ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஒரு பொங்கல்னா ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதுதான் அடிஷ்னலாக இருக்கும், மேக்ஸிமம் அது இருக்கும். இப்போ எப்படி ஒரு ட்ரெஸ் போகிறோம் அப்படின்னு கேட்பீங்க. யூனிஃபார்ம்னு ஒன்று உண்டு இல்லையா, அந்த யூனிஃபார்ம் ரெண்டு யூனிஃபார்ம் எடுப்பாங்களா, அதை வச்சுன்னு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது. அதையும் தாண்டினா பெரிய குழந்தை போட்டுருந்தது கொஞ்சம் அது வளர்ந்ததும் அது கொஞ்சம் ட்ரெஸ்ஸு சின்னதாகிடும் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸை அடுத்த குழந்தைக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வேறு ட்ரெஸ்ஸு இப்போ ஆட் ஆகிக்கும். ஸோ அதை வச்சு we will manage. அது போல் இப்போ இருக்கிற மாதிரி நிறையா ரேக்ஸு பீரோ பீரோலாம் கிடையாது. ஏதோ ரெண்டு மர பீரோ இருக்கும், அவ்வளோதான். இல்லாட்டா ட்ரங்கு பொட்டி ஒரு நாலு இருக்கும், அதுக்குள்ளே வச்சுருப்போம். அதுதான் மொத்தமே. உள்ளுக்குள்ளே பார்த்தா மூணு ட்ரெஸ் இருக்கும், மேக்ஸிமம் நாலு ட்ரெஸ் தான் இருக்கும் வெளியில் போட்டுன்னு போகிறதுக்கு, கல்யாணம் கார்த்திகை, அவ்வளோதான்.
ரெகுலருக்கு ஒரு நாலு அஞ்சு ட்ரெஸ்ஸு பழசு இருக்கும். அதை வச்சுட்டு நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். நாலு வயசுலேருந்துங்க பொண்ணு குழந்தையெல்லாம் மூக்கை குத்தி விட்டுருவாங்க. மூக்குத்தி பாருங்க, நாலு வயசில் குத்தின்றது. அதே போல் காது குத்தல் ஒரு வருஷத்தில் முடிஞ்சு, ஒன் ஒன் இயரில். மூக்குத்தின்னா நாலு வயசில் குத்திடுவாங்க. அதே போல் வந்து அவங்கவுங்க துணியை நாலு வயசுலேருந்தே இது அவங்கவுங்க துணியை அவங்கவுங்க துவைச்சிக்கிறதுக்கு பழக்கிடுவாங்க. நாங்கள் துவைச்சி எங்கள் துணியை துவைச்சி உலர்த்தி வச்சுருவோம். ஈவினிங் வரத்துக்குள்ளே அவங்க எடுத்து வச்சுருவாங்க. அது விஷயம் ஸ்கூல்லேருந்து வரும்போது லேட் ஆகிடும், எடுத்து வைப்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்தது. தலையில் நிறையா முடி இருக்கும். நல்லா வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஒரு நாளைக்கு கஞ்சி, சாதம் வடிப்பாங்க இல்லையா, அந்த வடிகஞ்சி, அதில் கொஞ்சம் சீக்காயை போட்டு தலையை தேய்ச்சி விடுவாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் குளியல் உண்டு. அழகாக தலைவாரி பண்ணி முடியெல்லாம் நிறையா இருந்துட்டுருக்கோம். நல்லா அவங்க பின்னி விட வருவாங்க. ஏன்னா தானே பின்னிக்க வராது, அதில் பின்னி விட்டு எல்லாம் பண்ணுவாங்க. பூ இல்லாத நாளே இருக்காது கிராமத்தில். அந்தந்த சீசன் என்னென்னா டிசம்பர் சீசனில் நாலு விதமான டிசம்பர் கலர் இருக்கும். கனகாம்பர சீசன், முல்லை, மல்லி அப்படின்னு ஏதோ ஒரு சீசன் இருந்துட்டு இருக்கும். அப்போல்லாம் கதம்பம்னு வச்சுப்போம். உங்களுக்கெல்லாம் அது தெரிஞ்சிருக்குமா தெரியாது தெரியாது. இப்போ தான் ஏதாவது கோவில் வாசலெல்லாம் நம்ம பார்க்குறோம் கதம்பங்கிறத. எல்லா கலர் பூவையும் சேர்த்து கட்டியிருக்கிறது தான் கதம்பம். அதுலேயும் மறுக்கொழுந்துன்னு ஒன்று சேர்த்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதுவே அது வாசனை அப்படியே கம கம கமன்னு இருக்கும். மறுக்குழந்தையும் தாண்டி சில இடங்கள்ல வந்து தாழம்பூ, தாழம்பையும் அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நடுப்புற அப்படி ஒடுப்பாங்க. அந்த கதம்பத்தோட வாசனை ஊரையே தூக்கும். இப்போல்லாம் யாரும் வச்சுக்கிறதே இல்லை தலையில கதம்பங்கிறதே. பட் நாங்கள்லாம் வந்து அது கிடைச்சதுன்னா அதை வச்சுப்போம். அப்படியே வாசனை மூணு நாள், ஒரு நாளைக்கு வச்சிருந்தா மூணு நாளைக்கு வாசனை அடிக்கும். அதேமாரி லீவ் விட்டாண்டானாக்கா தாழம்பூ தலையில தைச்சு விடுவாங்க. ஊர் குழந்தைகள் அத்தனை பேர் தலையிலையும் இருக்கும். ஒரு மருதாணி அப்பப்போ ஒரு மருதாணி இட்டு அதை அழைய அழியறதுக்குள்ளே அடுத்த மருதாணி கையில் ஏறிடும். இது மாதிரி ஆர்டிஃபிஷியல்லாம் கிடையாது. மருதாணி இலையை பறித்து அது நல்லா கல்லூரில் அம்மியில் அரைச்சிட்டு அக்கம் பக்கத்துக்கும் விநியோகம் பண்ணி அந்த ஊர் முழுக்க இருக்கிற குழந்தைகள் எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. இத்தனை இத்தனை எல்லாரும் இட்டுக்குங்க சொல்லி அழகாக மருதாணி டிசைன் டிசைனாக இட்டுப்போம். அப்போல்லாம் பிளாஸ்டிக் கவர் கிடையாது. புக்கெல்லாம் பத்திரமா எடுத்துன்னு போகணும் அப்படின்லாம் பிளாஸ்டிக்குங்கிறதே கிடையாது. தூக்கில் தான் சாப்பாடு. முதல்ல அலுமினியம் தூக்கு, கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அதுவே ஈயம் பூசின பித்தளை தூக்காக மாறிட்டு. இப்போ எவர் சில்வர் தூக்கில் சாப்பாடு கொடுக்குறதுங்கிறதே எங்களுக்கு பெரிய ஒரு லக்ஸுரியாக இருந்தது அந்த காலத்தில். யாரோ ஒன்று ரெண்டு பேர் வாங்கினாக்கா அவள் எவர் சில்வர் தூக்கு கொண்டு வரா அப்படின்னு ரொம்ப இதுவாக சொல்லுவோம். அப்புறம் ஏதோ ஒரு கட்டத்தில் எங்களுக்கு எவர் சில்வர் தூக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் தான் காலேஜ் போகிற தான் டிஃபன் பாக்ஸுங்கிறதே வந்தது.
அப்போல்லாம் காலையில் எல்லாருக்குமே வந்து பழைய சாப்பாடு தான். இப்போ தாத்தா பாட்டி வயசானவங்க தான் சாப்பிட மாட்டாங்க. மற்ற எல்லாருக்கும் பழைய சாதம், தாளித்து கொட்டாத பழைய சாதம். மத்தியானத்துக்கு தாளித்து கொட்டினா பழைய சாதத்தை டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துருவாங்க. ஈவினிங்க்கு மேலே தான் புது சாப்பாடு ஸ்கூல் டேஸில். மற்ற நாள் ஹாலிடேஸில் ஹாலிடேஸ்லேயும் காலையில் பழைய சாதம் தான், மத்தியானத்துக்கு சுடுற சாப்பாடு சாப்பிடுவோம். இப்படி இருந்தது. ஆனால் ரொட்டீனில் அந்த பழைய சாதம்னு இருந்தது.
இப்போ பாருங்கள், எல்லோரும் காசு கொடுத்து ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போல்லாம் நாங்கள் வீட்லேயே அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதனால் ஹெல்த்தியாக இருக்கும்.
அதெல்லாம் ஒரு காலகட்டம். மழை வரும், குடையும் இருக்காது. வீட்டுக்கு ரெண்டு குடை தான் இருக்கும் அப்போல்லாம். ஒன்று தாழங்குடைன்னு இருக்கும், தாத்தா எடுத்துன்னு போயிடுவார் அதை. இன்னொன்று வந்து பெரிய கருப்பு குடை இருக்கும், அதை எங்கள் பெரியப்பா எடுத்துகிட்டு போவார், இல்லாட்டா எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போவாங்க. உங்களுக்கு செருப்பு ஒரே ஒரு செருப்பு, பேட்டா செருப்பு வழுக்கும் அது மழையில். அப்படி நடந்து ஊனி நினச்சோன்னா பின்னாடிலாம் சேறு அடிக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு முன்னாடி இருக்கிற அந்த இது வந்து பிஞ்சுன்னு வரும். பிஞ்சு அதை ஊக்கு போட்டு அதை வச்சுப்போம். பின்காலில் வந்து தேஞ்சு போயிடும். பார்த்தா க பின்காலில் கொஞ்சம் வந்து தரையில் இருக்கும். அப்படி தான் அடுத்த செருப்பு வாங்கி கொடுக்குறதுக்கு it will take time. அப்புறம் ரெண்டு மூணு நாள் செருப்பு இல்லாத நடப்போம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் தான் செருப்பு அடுத்தது வாங்கணுங்கிறதுக்கே எங்களுக்கு அது ஒரு ஃபைனான்ஸ் கிடைக்கும். எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம். சின்ன பருவத்தில் வந்து உங்கள் வீட்டு குழந்தை எங்கள் வீட்டு குழந்தை வித்தியாசமே கிடையாது. வாசக்கதவு எப்பொழுதும் திறந்திருக்கும். நைட்டு ஒரு ஏழரை மணிக்கு தான் கதவை சாத்துவாங்க. காலம்புரை அஞ்சு மணிக்கு கதவை திறந்தாங்கன்னா அப்புறம் நைட்டு தான் கதவை சாத்துவாங்க. வருவார் போவார் இருக்கும். எல்லா குழந்தையிலையும் எல்லார் வீட்லேயும் போய் விளையாடுவோம் நாங்கள். ரோட்லேயும் எல்லோரும் சேர்ந்து விளையாடுவோம். கோலி பாண்டி ஆடுறது, ஸ்கிப்பிங் விளையாடுறது, அப்புறம் புளியம் புளியங்கொட்டை இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மரக்கா மரக்காலாக அப்படி இப்படி தரையில் இது பண்ணிவிடுவோம். அதை எடுத்து இப்படி இப்படி ஆடுவோம். கூழாங்கல் வச்சுன்னு விளையாடுவோம். கிட்டிப்புல் விளையாடுவோம். லேடிஸ்லாம் முதல்ல வெக்கப்படுவோம். அப்புறம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாக்கா வா நம்மளும் விளையாடலாம், அந்த பசங்கள்லாம் ஆம்பளை பசங்க விளையாடுவாங்க, நம்ம மட்டும் என்ன வா அப்படின்ட்டு நாங்கள் ஒரு பக்கம் கிட்டிப்புல் விளையாடுவோம். ரொம்ப நல்லா இருக்கும். அது இயற்கையான விளையாட்டு. அதில் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். மத்தியான வேலை லீவு நாள்லாம் விட்டிங்கன்னு வச்சுங்களேன், கொல்லை கொல்லை பக்கம்லாம் போவோம். எல்லோரும் கொல்லை வீட்டுக்கும் போயிட்டு வாதாங்கா வாதாங்கா இப்போல்லாம் தெரியுமா தெரியாது. அப்போல்லாம் மாங்காய் மாம்பழம்லாம் வீட்டில் வாங்கி சாப்பிட்றத விட இங்கே கல்லை விட்டு எரிஞ்சு அடித்து சாப்பிட்றது, இல்லாட்டா கீழே விழுந்து கிடக்கும், அணில் கடிச்சு கீழே போட்டிருக்கோம் அதை சாப்பிட்றது அப்படின்னா, ஐயோ அணில் கடிச்சு அதை சாப்பிடக்கூடாது, ஏதோ ஒன்று கடிச்சு போட்டிருக்கேன், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அந்த இடத்த மட்டும் அலம்பிடுவோம். கொஞ்சம் இது பண்ணி தண்ணி விட்டு அலம்பி விட்டு அப்படியே முழுசாக வச்சுன்னு சாப்பிடுவோம். அதெல்லாம் ரொம்ப ஜாலியான விஷயங்கள். கொய்யாக்காய், கொய்யாப்பழம், மாம்பழம், அது பழம். அதே போல் வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து கொஞ்சம் நிறையா தோட்டம் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தேங்காய் கொலை கொலையாக பறிப்பாங்க. பறித்து அதை உரித்து உடச்சி அதை வந்து காய வச்சு தேங்காய் எண்ணெய் ஆட்டுவாங்க. நிறையா தேங்காய் வச்சுருந்தா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கும்போது இளநீ அண்டா அண்டாவாக இளநீ கிடைக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எங்களுக்கெல்லாம் வேட்டை தான். கிராமத்தில் இருக்கிறவங்கலாம் மட்டும் குடிச்சிட்டே இருப்போம். எவ்வளோ குடிச்சோன்னு எங்களுக்கே தெரியாது. அப்போல்லாம் வழுக்க தேங்காய் இருந்தால் வழுக்க மட்டும் வந்துட்டு இருக்கும் பாத்திரம் பாத்திரமா. ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் நாங்கள். அதேமாதிரி ஒரு வாழ்க்கை வந்து கிடைக்காது. இப்போ நான் இந்த காலத்தில் கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஆத்தங்கரையில் போய் குளிப்போம். காவேரி, வட்டாறு, வாய்க்கால், குளம் எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். எங்கே போய் குளிக்கணுமோ மோஸ்ட்லி வாய்க்கால்லாம் சின்ன சின்னதாக ஓடும். அதனால் அங்கே குளிக்க மாட்டோம். போய் பாத்திரம் தேய்ச்சிருவோம். பித்தளை பாத்திரத்தை கையில் கொடுத்து விட்ருவாங்க. கொடுத்துட்டு இதெல்லாம் தேய்ச்சின்னு வாங்கம்பாங்க. சரி நான் அதை எடுத்துன்னு போயிட்டு அழகாக மண்ணில் வச்சு இப்படி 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 மண்ணில் உரசினாலே அந்த கறி பாத்திரத்தில் கறியெல்லாம் போயிடும். அழகாக புளியை போட்டு பளீர்னு இருக்கும். அதெல்லாம் தேய்ச்சிட்டு வந்துட்டு அப்படியே குளிச்சுட்டு அப்புறம் குளத்துலையோ காவேரியிலையோ போயிட்டு குளிப்போம். கொஞ்சம் கொஞ்சம் நீச்சல் கற்றுண்டோம். அதனால் அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு இது. அதுவே எங்கள் பாட்டி ஊருக்கு, எங்கள் அம்மாவோட பர்த் பிளேஸ் இருக்க அந்த ஊருக்கெல்லாம் போனால் அந்த குளம் வந்து ஒரு தனியாக தனித்துவமாக இருந்துட்டுருக்கும். கோவிலுக்கு வாசலில் இருக்கும். அங்கே எல்லோரும் லேடிஸ் எல்லோரும் ஒரு பேட்சாக போயிட்டு டூ ஹவர்ஸ் குறைஞ்சி வெளியில் வரவே மாட்டோம். அப்படி தப்பம் அடிப்போம். நீச்சல் தெரியாதவங்க கூட அங்கே போய் நீச்சல் கற்றுக்கலாம். அது எப்படின்னா, வாழை மரம் இருக்கு இல்லையா, அந்த வாழை மரத்தை மேலேயும் வெட்டிட்டு கீழேயும் வெட்டிட்டு அந்த நடுப்பாகம் இப்படி இருக்க அதை தூக்கி போட்டான்னா அது வந்து அமுங்கவே அமுங்காது, அது மிதந்துன்னு தான் இருக்கும். அதனால நீச்சல் கற்றுக்கும் போது அதில் அது மேலே இப்படி கையை வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம மாட்டுக்கு தப்பம் அடிச்சுன்னு போயிட்டே இருக்கலாம். அது அமுங்காது, இப்படி இப்படி தான் போயிட்டு வரும். ஸோ இன் that way. இல்லாட்டா குடம் குடத்தை மட்டும் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு இப்படி கவுத்தோம்னா அது இப்படி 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 தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். தண்ணி ஃபுல்லாக பூந்தால் தான் குடம் உள்ளே போய்டும், நம்மளும் உள்ளே போயிடுவோம். அது ஒரு டெக்னிக். அது பண்ணிவிட்டு அதை வச்சுட்டே அந்த கரைக்கும் இந்த கரைக்கும் போயிட்டு அப்படிலாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம் நாங்கள்லாம். இந்த வாழ்க்கை முறையெல்லாம் ஒரு பர்டிகுலர் வயசு வரைக்கும் தான். ஒரு பெண்கிறவ வந்து அது அவளோட அடுத்த பருவத்தை ரீச் பண்ண வருஷத்தில் அங்கே காவேரியில் போய் பொது இடங்களில் குளிக்கிறது அதெல்லாம் விட மாட்டாங்க. அதில் அந்த விஷயங்கள்லாம் உண்டு. அப்போ வீட்லேயே இருந்தால் கூட யாராவது பெரியவங்க வெளி மனுஷா வந்தான்னாக்க நாங்கள் வந்து வெளியில் அவங்களுக்கு நேரம் நின்று பேசுகிறது அதெல்லாம் பண்ண முடியாது. நாங்கள் மட்டும் கொஞ்சம் ஓரங்க ஓரம் கட்டிடுவோம். அவங்க வந்து கூப்பிட்டா தான் என்னம்மா என்ன பண்ணுற இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு பேசுறதுக்கு கூப்பிட்டா தான் என்னண்ட வந்து அவங்களோட பேசுவோம். இல்லாட்டா வாங்க அப்படின்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நாங்கள் அங்கே போயிடுவோம். தாத்தாவை கூப்பிட்றேன், அப்பாவை கூப்பிட்றேன், உட்காருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுவோம். அதுக்கு மேலே அங்கே இது பண்ண மாட்டோம். அந்த கட்டுப்பாடெல்லாம் உண்டு. ஒரு பர்டிகுலர் வயசு வந்தானாக்க ஆம்பளை பசங்களோடலாம் பேசக்கூடாது, அங்கங்கே நின்று சி சிரிக்கக்கூடாது, உறக்க பேசக்கூடாது, அது உண்டு. சாத்வீகமாக தான் பேசணும். குரல் வெளியே தெரியக்கூடாது. குழந்தைகள் இருக்கிறத பதுவிசாக பேசணும்பாங்க, பதுவிசாக நடக்கணும், ஸ்மைலிங்காக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனாக்கா வந்து மற்றவங்களை டென்ஷன் இருக்கிற மாதிரி சிரிப்பெல்லாம் சிரிக்கக்கூடாது. அந்த கட்டுப்பாடுகள்லாம் உண்டு. ரொம்ப நல்லா இருக்கும் வாழ்க்கை. பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.